வணக்கம் நண்பர்களே, இனிய இரவு வணக்கம். நம்ம 20/3/2025 ட்ரா நம்பர் 565 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் அளவுலேயே நான் போடலை. கொஞ்சம் பொருளாதார ரீதியான கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் பண பிரச்சனை, ஓகேங்களா. அதனால் வீடியோ போடாமல் விட்டுட்டேன், கொஞ்சம் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு. சரி, இப்போ இந்த 20ஆம் தேதியிலிருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இந்த 20/3/2025 ட்ரா நம்பர் 565க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 918, பி போர்டு 762, சி போர்டு 428ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா. வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பர் பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். 974, 174, 964, 164, 972, 172, 962, 162, 978, 178, 968, 168ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியலன்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம், ஓகேங்களா. அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 97 79, 71 17, 19 91ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் 97 79. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 9 7ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏ போர்டு 9, பி போர்டு 7, சி போர்டு 2 4ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருதுங்க. ரெண்டே ரெண்டு 3 டிஜிட், ஓகேங்களா. 12 3 டிஜிட்டை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த 2 3 டிஜிட் 974 72, 974 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் வரும். உங்களோட கமெண்ட்டை கீழே பதிவிடுங்க. நாளையிலேருந்து கமெண்ட்டையும் படிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன், ஓகேங்களா. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெகுலராக பார்ப்போம் முடிஞ்ச அளவுக்கு. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே. அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.